ஒரே பூமி ஒரே ஆரோக்கியம் என்ற கருப்பொருளுடன் மலேசியாவில் உலக யோகா தின கொண்டாட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ள அழைக்கப்படுகிறார்கள். அனைத்துலக யோகா தினத்தை முன்னிட்டு மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் பதினோராவது உலக யோகா தின கொண்டாட்டம் மிக விமரிசையாக நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் போர்டிக்சன் லிங்கி குண்டூர் எனப்படும் இடத்தில் அமைந்துள்ள சிரம்பான் அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அரங்கில் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக யோகா தினம் பெரும் விழா வரும் ஜூன் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு முதல் எட்டு முப்பது மணி வரை தொடங்கப்பட்டு பிறகு மதியம் வரை பலதரப்பட்ட தொடர் நிகழ்ச்சிகளுடன் இலவசமாக நடைபெறும் என்று அறக்கட்டளை தலைவரும் துணை பேராசிரியருமான அருள்நிதி ஆறுமுக பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். மலேசிய கல்வி அமைச்சு, இந்திய ஆயுஷ் அமைச்சகம், மலேசிய இந்திய தூதரகம், இந்திய யோகா இயக்கம், உலக சமூக சேவை மையம், மலேசிய தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் மன்றம் ஆகியோரின் ஒத்துழைப்புடன் உலக யோகா தின கொண்டாட்டம் நடத்தப்படவுள்ளதாக அவர் கூறினார். மலேசியா உட்பட India, Indonesia, Singapore, Sri Lanka, America, Canada, United Kingdom, Australia, ஐக்கிய அரபு சிற்றரசு மற்றும் நார்வே நாட்டு பிரமுகர்களும் இதில் பங்கேற்க உள்ளனர். நாடு முழுவதும் உள்ள ஐநூற்று இருபத்தி எட்டு தமிழ் பள்ளிகளில் நான்கு முதல் ஆறாம் வகுப்பு சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் நேரில் கலந்து கொள்வதுடன் முப்பத்தி ஐந்தாயிரம் முதல் நாற்பத்தி ஐந்தாயிரம் மாணவர்கள் ஆன்லைன் மூலமாக பங்கேற்று மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட் சாதனை புத்தகத்தில் இடம் பெறுவதற்கான இலக்கை இந்த நிகழ்வு அமையும் என்று விளக்கினார். சிரம்பான் மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையின் முயற்சியுடன் மாபெரும் நிகழ்வில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ், ஊக்கத்தொகை, சிறந்த யோகா பயிற்சி பெற்ற ஐந்து பள்ளிகளுக்கு பாராட்டும் அடையாளமாக சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும் என்பதுடன் பொதுமக்கள் அனைவரும் திரளாக வருகை தந்து சிறப்பிக்குமாறு அருள்நிதி ஆறுமுக பாலகிருஷ்ணன் மேலும் கேட்டுக்கொண்டார்.